மிஸ்டர் மனைவி சீரியலை விட்டு நடிகை ஷபானா அவர்கள் விலகுனதை பத்தியும் அவங்க விலக உண்மையான காரணம் என்ன அப்படின்றத பத்தியும் முதன்முறையா இப்போ நடிகர் பவன் அவர்கள் சில முக்கியமான விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதை பத்தி இந்த வீடியோல இப்ப நம்ம தெளிவா பார்க்கலாம். சன் டிவில கடந்த ஆண்டு மிகப்பெரிய எதிர்பார்ப்போட தொடங்கப்பட்ட சீரியல் தான் மிஸ்டர் மனைவி. இந்த சீரியல்ல ஷபானா அவர்களுக்கு ஜோடியா நடிகர் பவன் தான் நடிச்சிட்டு வராரு. ஆரம்பத்துல இந்த சீரியல் டிஆர்பில ரொம்பவே நல்லா போச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா சீரியலோட டிஆர்பியை குறைய தொடங்கி இப்போ எதிர்பார்த்த அளவுக்கு வரல அப்படின்னு தான் சொல்லியே ஆகணும். இப்படி இருக்கும் போது திடீர்னு இந்த சீரியலை விட்டு நடிகை ஷபானா விலகுனதா சொல்லிட்டாங்க. இதனால ரசிகர்கள் சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. மேலும் அவங்க திரும்பி வரணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் கேட்டுட்டு வராங்க. இந்த நிலையில இப்போ இத பத்தி அந்த சீரியலோட ஹீரோவான நடிகர் பவன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஷபானா அவர்கள் நல்ல நடிகை அப்படின்றத தாண்டி எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டா ஆயிட்டாங்க. அவங்க எப்போதுமே ரொம்பவே பாசிட்டிவா இருப்பாங்க. அவங்க கூட நடிக்க எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். எல்லாருக்குமே லைஃப்ல பெருசா ஏதாவது பண்ணணும் அப்படின்னு ஒரு கட்டத்துல தோணும். அப்படி இப்போ ஷபானாவுக்கு தோணி இருக்கு. அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு சில நல்ல வாய்ப்புகளும் அவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. இதனால ஒரு சமயத்துல ரெண்டையும் பார்க்க முடியாது அப்படின்றனால இப்படி ஒரு கஷ்டமான முடிவை ஷபானா எடுத்துட்டாங்க. மத்தபடி எந்த சண்டையும் இல்ல, வேற எந்த காரணத்தினாலெல்லாம் அவங்க சீரியலை விட்டு விலகல அப்படின்ற மாதிரி நடிகர் பவன் அவர்கள் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம ஷபானா அடுத்து என்ன பண்ணாலும் அது மிகப்பெரிய வெற்றி பெறும் அப்படின்ற மாதிரி சொல்லி முடிச்சிருக்காரு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க நடிகர் பவன் சொல்லியிருக்க இந்த விஷயத்தை பத்தியும் இப்போ சீரியல்ல ஷபானாவை எந்த அளவுக்கு மிஸ் பண்ண போறீங்க அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.